எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மாவெளிச்சம் உன்மேல் உதிக்கும். இயேசுவின் நாமத்தினா ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினா ஒரு புது வழி உனக்கு திறக்கும். ஹல்லேலூயா. சூழ்நிலை உங்களை பயப்படுத்துகிறதோ பயப்படாதங்க. உங்களுக்காக செங்கடலில் வழி திறக்கப்படும், பார்வோனின் சேனைகள் அழிக்கப்படும். விசுவாசமான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஜெயம் கண்டிப்பாக எடுப்பீங்க, நிச்சயமாக ஜெயம் எடுப்பீங்க. ஹல்லேலூயா. ஒரு பிரச்சனை வந்தோன்னு பாருங்க, ஐயோ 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 ஐயோன்னு சொல்லி மண்டை போட்டு குழப்புறம் பாருங்க. சில நேரங்களில் வீட்டுக்குள்ளே பாருங்கள், முட்டி மோதி அடிக்கும் பிரச்சனைகள், குழப்பங்கள், கடன்கள், வியாதிகள், தரித்திரம், வெறுமை. வீட்டில் அமை கடன் பண்ணி சண்டையாக இருக்கலாம். முட்டி மோதும் பாருங்க. விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க தேவனுடைய பிள்ளைகளை. ஆமே. இந்த பிரச்சனை நாங்கள் மூழ்கி போக மாட்டோம். செங்கடல் வழி எங்களுக்கு உண்டாக்குவார். சமாதானபுரி வீட்டுக்களை உலாவுகிறார். இந்த சூழ்நிலை எங்களை சேதப்படுத்த முடியாது என்ன வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா. ஒரு வழியாக வருவார்கள், ஏழு வழியாக ஓடி போவார்கள். ஒரு வழியாக ஓடி வரும் பொழுது நம்ம பேசுகிற வார்த்தைகளை பார்த்து ஒரு வழியாக வந்தேன் உள்ளே வந்து அப்படியே செஞ்சிடான் பிசாசு. மக்கள் உள்ளே வந்து உட்காந்துருந்தாங்க. ஒரு வழியாக வருவான், ஆனால் ஏழு வழியாக என்ன செஞ்சிருவானா, ஓடி போயிடுவானா பாருங்க. அங்கேருந்து வரும்போதே பிரச்சனை வரும்போதே ஐயோ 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 ஐயோன்னு சொன்னால் பாருங்க, அது அந்த பிரச்சனை ஐயோவே முடிஞ்சிருது, அது வேதனையாகவே முடியுது பாருங்க. பிரச்சனை வரத மாதிரி பாடுகள், உபத்திரங்கள், வேதனை வேதனை வரும் பொழுது, சூழ்நிலை எதிராக மாறும் பொழுது, ஹல்லேலூயா, சூழ்நிலை பார்த்து பேசும்படியாக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஹல்லேலூயா. நீ பயப்படாத, விசுவ உன் வாயை விரிவாய் தர நான் நன்மையால் நிரப்புவேன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் பலவீனமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் டாக்டர்கிட்ட போகணுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனேன். டாக்டரு பார்த்துட்டு ரொம்ப டென்ஷனில் பேசுகிறேன், அந்த வியாதியெல்லாம் சுகமாகாது, அல்ல அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி ஹல்லேலூயா சொல்லும் போதே உள்ள உள்ளே உடஞ்சிட்டு வியாதி சுகமாகிறோன்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். இந்த வியாதி மரணத்துக்கான வியாதி, இந்த பலவீனம், அதனால் எங்களை சுகமாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மிகவும் வேதனைப்பட்டாங்க.
ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை பாருங்க, ஒரு ஆறுதலான வார்த்தை பேசும் பொழுது வியாதியில கஷ்டப்படுற மக்களுக்கு அது ஒரு சந்தோஷம், சமாதானத்தை கொடுக்குது. டாக்டரை பேசுகிற வார்த்தைகளை பார்த்து இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க கலங்கி நிற்கிறோம். மரண கட்டுகள், பாதாள கட்டுகள் வீட்டை நெருக்கும் பொழுது இந்த வியாதி சுகமாகுவதற்கு எந்த ஒரு சான்ஸ் இல்லை, இனி அவ்வளோதான் சொல்லும் பொழுது உள்ளம் உடைக்கிறது. ஆனால் வசனம் சொல்லுது, என்னுடைய தழும்புகளால் குணமானீர்கள், அப்பத்தையும் தண்ணீரை ஆசிரித்து உன் வியாதி விட்டு விலக்கு. வார்த்தையை பிடித்து நில்லுங்க தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. வியாதி பெரிதா இருக்கலாம், பிரச்சனைகள் பெரிதா இருக்கலாம், ஆனால் தேவனுடைய வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது பாருங்க, அல்ல கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான்கள் ஓடி என்ன செய்வானா, சுகமா இருப்பானா பாருங்க. அந்த வார்த்தைகளை ஓடி வந்துருங்க, அவருடைய செட்டைகளை வந்துருங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. டாக்டர் சொன்னா சொல்லட்டும், நான் செபிப்பேன், நான் துதிப்பேன். இந்த பிரச்சனை முடியாதுன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லிட்டாங்களா, இந்த கடன் பிரச்சனைலாம் மாறாது, இனி அதிலே நீ மடிந்து போயிடுவான்னு சொல்றாங்களா? அல்லேலூயா. வேத வசனம் இருக்கு தேவ பிள்ளைகளே. உமது கோலும் உமது தடியனை தேற்றும் சொல்லி வசனம் சொல்லுது. கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது, ஆத்மாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை அக்கினி கண்மலை உடைக்க சம்மட்டியா இருக்குது பாருங்க. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வேத வசனத்தை வாயினால அறிக்கையிடுங்க, விசுவாசமான வார்த்தைகளை பே ஜெய கிறிஸ்து எனக்கு முன்பாக செல்லுகிறா, இந்த காரியம் எனக்கு ஜெயமாய் முடியும். குடும்பத்தை சொல்ல எப்படி முடியும்னு பார்ப்போம். ஆமே, அது ஜெயமாதான் முடியும்னு சொல்லி பாருங்களேன், அது ஜெயமா முடியும். பரிசுத்த ஆவியின் அதை அசைவாடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலை பார்த்து பார்த்து பாருங்க, பயந்து போயிடாதங்க. அல்லேலூயா. பெண்களுக்கு அது உடஞ்சி போச்சு கண்ணு முன்னால, எறும்புத்தாள் முறிஞ்சு போச்சு வல்லமையால, சூழ்நிலைகள் மாறினது வார்த்தையினால, இழந்ததெல்லாம் திரும்ப வந்தது கிருபையினால. அல்லேலூயா. சூழ்நிலைகள் பாருங்க எதிராக இருக்கும் பொழுது நம்ம பயப்படாதபடி, பாவத்தில் விழுந்து விடாதபடி. அல்ல சூழ்நிலை பாருங்க, சில நேரங்களில் ரொம்ப முட்டி மோதும் பொழுது அவசரப்பட்டு பாருங்க, எதையாவது நம்ம பாவத்தில் விழுந்துருதோம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்து அவன் மாட்டிக்கொள்கிறோம் பாருங்க. அல்லேலூயா. விசுவாசமான வார்த்தைகளை நீங்க பேசுங்க. கணவன் சொல்லும் போது, மனைவி சொல்லும் பொழுது, பிள்ளைகள் சொல்லும் பொழுது கர்த்தர் பார்த்து கொள்வார். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் நமக்கு முன்னால போகிறாரு, அதனால நம்மளுக்கு அது காரியம் ஜெயமாய் முடியும். நீ பயப்படாத சொல்லி பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க. அம்மே கணவனை பார்த்து மனைவி பார்த்து நீங்க சொல்லுங்க. குடும்பமாக ஆண்டு சமுத்திரம் உட்காந்து நீங்க செபிங்க, துதிங்க. அல்லேலூயா. அன்னைக்கு செங்கடல் பாருங்க, முன்னால நிற்கிறது, முன்னால செங்கடல், அதுல வந்து நிற்கிறாங்க. பின்னால பார்க்கும்போது பார்வோனின் சேனைகள் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. முன்னாலேயும் போக முடியல, பின்னாலேயும் போக முடியாது, நடுவில் மாட்டிக்கிட்டாங்க.
அல்ல செங்கடலில் பிளக்கப்படலாம், பார்வோனி சேனை என்ன செஞ்சிருவாங்க, கொன்று போட்டுருவாங்க, பிடிச்சி இழுத்து கொண்டு போயிடுவாங்க. இல்லைனா இல்லை கொன்று போட்டுருவாங்க பாருங்க. இல்லை திரும்ப அவங்க அடிமைப்படுத்திட்டு போய் அடிமைப்படுத்த கொண்டு போயிடுவாங்க பாருங்க. திரும்பமா அவங்க என்ன செய்வாங்க, அவங்க இடத்துக்கு கொண்டு போய் அடிமைப்படுத்திடுவாங்க. ஆனால் கர்த்தர் அல்லேலூயா, கொஞ்ச நாள் இருங்க, நான் பாலம் கட்டி உங்களை மேலே கூட்டு போகிறேன்னு சொன்னாரா? இல்லை பாருங்க, செங்கடலே பிளக்கிற தெய்வம் பாருங்க. ஹல்லேலூயா. செங்கடலை வழி உண்டாக்குற தெய்வம் நம்ம தெய்வம். செங்கடல் மேலே பாலம் போட்டு போகிற தெய்வ பிள்ளைகள் அல்ல. ஹல்லேலூயா. செங்கடலை பிளந்து அது நடுவிலே கடந்து போகிற பிள்ளைகள் நம்ம. நீங்கள் பாடுகள் முட்டி மோதி அடிக்கும் பொழுது நீங்கள் பயப்படாதங்க சொல்லுங்க. செங்கடலையே பிளந்து வழி உண்டாக்கி கொடுத்தார். எனக்கு முன்பாக இருக்கிற அந்த செங்கடல் வழி, ஆமென், கர்த்தர் வழி உண்டாக்கி கொடுப்பார். எனக்கு முன்பாக அந்த பார்வோனி சேனை கர்த்தர் அழிப்பார். பின்னால் துரத்துற பார்வோனி சேனைகள், சாத்தானின் சேனை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, அது நிர்மூலமாக்கி போடுவார். மாதம் மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு எக்ஸாம் எழுதி எழுதி நீங்கள் ஆமென் பாஸ் பண்ண முடியாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? விசுவாசமான வார்த்தையை அறிக்கிடுங்க. வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ பாஸ்டிங் போட்டு செபிங்க தேவனுடைய பிள்ளைகளை. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செபிங்க, உங்கள் பிள்ளை வேலைக்காக. ஆமென், அல்லேலூயா. பிசாசு போராட்டத்தில் ஆமென் இருக்கீங்களா? அதுக்காக நீங்கள் செபிங்க. ஒரு நேரம் சாப்பாடை கட் பண்ணி பாருங்க, நீ செபித்து பாருங்க. சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் ஆமென், பயப்படுத்துகிற மாதிரி காரியம் வந்தாலும் கூட தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது கர்த்தர் செங்கடல் வழி உண்டாக்கி கொடுப்பார் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னைக்கு செங்கடலையே வழி திறந்து கொடுத்தார் பாருங்க. ஆமென். எதிரிகள் என்ன செய்கிறாங்க? ஓடி வர்றாங்க. நாங்களும் எப்படியும் அந்த கடலை கடந்து வந்துடுவோம், எப்படி நாங்கள் என்ன செய்கிறோம், தொடருவோம், பிடிப்போம், கொள்ளையாடுவோம்னு சொல்லி வேகமாக அவங்களும் என்ன வராங்க பாருங்க. ஆனால் கர்த்தர் அல்லேலூயா, அவங்க கடந்து போன உடனே மீண்டுமாக செங்கடலை ஒன்றா சேர்த்துட்டாரு. பார்வோனின் சேனை முற்றிலுமாய் அழிக்க ஒருத்தனும் கூட தப்பலையும் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஐயோ பார்வோனி சேனை துரத்துறானே, என்ன பண்ணுவேன்? சாத்தானின் சேனைகள் வந்தாலும் சதிநாசங்கள் மோசங்கள் நேர்ந்தாலும் இவ்வுலகத்தை ஜெயித்த நம் இயேசு நமக்காக யுத்தங்கள் செய்வாம். இவ்வுலகத்தை ஜெயித்த நம் இயேசு நமக்காக யுத்தங்கள் செய்வார். கைவிடார் இயேசு கைவிடார், நம்மை ஒருபோதும் அவர் கைவிடார், நம்மை ஒருபோதும் அவர் கைவிடார், கைவிடார் இயேசு கைவிடார்.
அல்ல சொல்லுங்க, ஏசப்பா என்னை கைவிட மாட்டா. இந்த சூழ்நிலை எங்கள் அப்பா என்னை தூக்கி எடுப்பா. மனுஷங்களா என்னை கைவிட்டுட்டாங்க, ஆனால் என் தேவன் கைவிட மாட்டார். வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஏ எலோகே ஏ எலோகே ஏ எலோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தே நான் வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். இயேசு எனக்கு உதவி செய்வார். இயேசு பிள்ளைகளை ரட்சிப்பார். இயேசு வழி திறந்து கொடுப்பார். இயேசு என் பிள்ளைகளுக்கு வேலையை கொடுப்பார். இயேசு என் திருமணம் பண்ணி வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூழலை உங்களுக்கு எல்லாம் அது சாதமாக்கி கொடுப்பார். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். நான் ஒன்று நினைச்சேன், ஆனால் அது ஒன்று நடக்குன்னு சொல்லி வேதனைப்படுகிறீங்களா? வாயை விரிவாய் திறந்து நீங்கள் சொல்லுங்க, இந்த வியாதியிலே நான் மரித்து போக மாட்டேன். என் இயேசு என்னை விடுவிப்பா. இயேசு ரத்தம் எனக்கு உண்டு. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே. முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. பரிசுத்த ஆவியில உள்ள வந்துட்டா பாருங்க, சூழல்ல டக்குன்னு மாத்திருவார். தீமை நன்மையாய் மாத்திருவார் பாருங்க. தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. ஹல்லேலூயா. நடந்ததெல்லாம் நன்மைக்கு தான்ப்பா, இனி நன்மைக்கு தான் நடக்க போகுதுன்னு சொல்லி பாருங்க. அந்த தீமையை கத்து நன்மையாய் உங்களுக்கு மாற்றி கொடுப்பா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சூழ்நிலை நம்முடைய பிள்ளைகளை பயப்படுத்துகிறதுப்பா. ஆமென். செங்கடல் வழி உண்டாக்கி கொடுத்த தகப்பன், நீங்க ஒவ்வொருவருக்கும் செங்கடலை பிளந்து கொடுங்க இயேசப்பா. பின்னால தோத்திர பார்வோனின் சேனை அழிக்கப்படட்டும், அந்த சாத்தானின் சேனைகள் அழிக்கப்படட்டும், நிர்மூலமாக்கப்படட்டும். இயேசுவே மனம் வேறு வெறுமையை மாற்றுங்கப்பா, தரித்திரத்தை மாற்றுங்க, அப்படி கண்ணீரை துடைங்கப்பா, கடன் பிரச்சனையை மாற்றுங்கப்பா, வேலையை கொடுங்க, பிள்ளைகளை திருமணம் நடக்கட்டும், சொந்த வீட்டை கொடுங்க இயேசப்பா. மனம் இறங்கும்.
செபிக்கிறேன்ப்பா, நான் செபிக்கிறேன் ஏசப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி ராஜா, நன்றி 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 நன்றி. காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா, புது கிருபை தாங்கப்பா, புது பலனை தாங்க, புது வழி திறக்கப்படட்டும் ஏசப்பா. விசுவாசமான வார்த்தைகளை பேச உதவி செய்யுங்க, அவிசுவாசமான வார்த்தைகள் வேண்டாப்பா. இயேசுவே நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும். என்ன பிரச்சனை நம்முடைய பிள்ளை தத்தெடுத்து கொண்டு இருந்தாலும் இப்படி சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாற்றி கொடுங்க ஏசப்பா, மாற்றி கொடுங்கப்பா. காலை வேளை எழும்பி செபிக்க துதிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ கிருபை, ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. அமேனப்பா. உம்மோடு செலவிட ஒவ்வொரு நிமிடம் வீணாக போகாதுப்பா, அது பலவானாய் மாற்றும். படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானம் கொடுங்கப்பா. கல்லூரி போகிற பிள்ளைகளோடு கூட இருங்கப்பா. கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு வேண்டாம் சுவாமி. தேவனே உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சிநேகிதராய் தகப்பனா தாயை இருந்து நடத்துங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. அல்ல சூழ்நிலை எல்லாம் அன்னைக்கு அவன் சாதகமாய் மாறட்டும் என்று செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. உடைய வல்லமையை அனுப்புங்கப்பா, உங்க அக்கினியை அனுப்புங்க. ஹல்லேலூயா. உங்க ஆவியே அனுப்புங்க, என்ன உயிர் அடைய செய்யுங்க. உலர்ந்த எலும்புகள் இந்த நாளில் உயிர் அடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே. ஆமென். அப்போ உயிரடைய வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் உயிரடையட்டுப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேல அபிஷேகத்தை ஊற்றுங்க, உயிர் அடையட்டும் ஏசப்பா. உலர்ந்து போன எலும்புகளை உயிரடை செய்ய தகப்பன் இறங்குங்கப்பா, இறங்குங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும். மாம்சம் பண்ண யாவர் மேல் ஆவி ஊற்றும், ஊற்று. ஊழியக்காரங்க மேலே ஊற்றும், அவர் குடும்பத்தார் மேலே ஊற்றும், விசுவாச குடும்பத்தில் ஊற்றும், கத்தரி தோட்டத்தில் இருக்க அனைவர் மேலே அக்கினியை ஊற்றும். ஒரு பாதுகாப்பு இறங்கட்டும், ஒரு பலத்த சேனைகள் இறங்கி பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். சபல தர கதூரிக்க ரந்தர விக்கிறவா. கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மாணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தூடன் உன்னை காத்திடவே. நன்றி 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 நன்றி.
அக்கினி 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். எங்கள் வீட்டு மேலே அக்கினி இறங்க, வீட்டை சுற்றி ரத்த தெளி நான் தெளிக்கிறேன். பாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. அல்லே லூயா, அல்லே லூயா. கட்டப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக இயேசப்பா, நீ விடுவிப்பீராக. மரண கட்டு பாதாள கட்டு உடையட்டும், வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசு நாமத்தினால். இது எழுப்புதலே நேரம் ஐயா, பரிசுத்தவருடைய காலம். நன்றி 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 நன்றி. வல்லமை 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 இறங்கட்டும் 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 ஏசப்பா. பயந்து கொண்டிருக்கிறாங்கப்பா, அந்த சூழ்நிலை எப்படி முடியுமோன்னு சொல்லி அந்தந்த காரியத்தில் அவன் பயப்படுத்துகிற காரியத்தில் நீங்கள் இருந்து நடத்துங்கப்பா. பயப்படாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றுவீராக. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, நன்றிப்பா. ஜெயித்தாரே ஜெயித்தாரே இயேசு மரணத்தை ஜெயித்தாரே, ஜெயித்தாரே ஜெயித்தாரே இயேசு சாத்தானை ஜெயித்தாரே. எல்லா இடங்களிலும் ஆமே வெற்றி சிறக்க பண்ணுகிறார். மரண வாசனை எடுத்து விட்டு ஜீவ வாசனை கொடுத்து விட்டார். கைதட்டி பாடிடுவோம் இயேசு ராஜாதி ராஜாவ. அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி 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 இறங்கட்டும் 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 இறங்கட்டும். அல்லேலூயா. தூக்கத்தை எடுத்து போட்டு, தூக்கத்தை எடுத்து போட்டு ஜெபிக்க வைங்க. கவலையை மறந்து துதிக்க வைங்க இயேசப்பா. ஆமென். ஆடி பாடி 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 உம்முடைய சமுதிரத்தை துதிக்க வைங்க இயேசப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி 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 நன்றிப்பா நன்றிப்பா நன்றி. இது நாள் முழு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. அக்கினி முன் சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி முதலாவது நடுவில் மகிமையாக இருப்பீராக டேடி. ஆமென். தூதர்கள் சேனைகள் இறங்கட்டும் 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 இறங்கட்டும். நன்றி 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 நன்றி. சபல தரக தூரி வாக்கிறவ சபல வரிக்கிறவா. யார் யாரோட பிள்ளைகளை உடைக்கிறாங்களோ அவங்க உடைக்கப்படட்டும். உடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டுங்க இயேசப்பா. வழக்காடு வழக்காடுங்க, யுத்தமாடு யுத்தமாடு, கேடகத்தை வரிசை பிடித்து ஒத்தியாசையாக நில்லு இயேசப்பா. அது வழி இருளும் சறுக்கலுமாக இருக்கட்டும். தூதர்களை துரத்துவானாக. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இயேசப்பா. அல்லேலூயா. நன்றி. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக சந்திப்பீராக, நடத்துவீராக இயேசப்பா. நன்றி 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 நன்றி. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா. பரிசுத்த ஆவியின் எழுப்புதல் பரவட்டும் எங்கள் தேசத்தில். எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா. அல்லேலூயா. எழுப்புதல் உண்டாகட்டுப்பா.
எழுப்புதலை உண்டாகட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு சபைகளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் எழுப்புதல் அக்கினி போடப்படட்டும். குடும்பத்துக்கு வேலை எரிஞ்சு வானமரத்தில் பொல்லாத சேனை எல்லாம் எரிஞ்சு விழட்டும். இந்த நாளில் காரியம் வாய்க்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுற எல்லா சிங்கத்தின் வாய்களை கட்டி போடுகிறேன். காரியம் வாய்க்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுற எல்லா மனுஷிக ஆவிகளை கட்டி போடுகிறேன் இயேசுவின் நாம. காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா, நடத்துங்க இயேசப்பா. சூழலை எல்லாம் அப்படி பிள்ளைங்க நீங்கள் சாதகமாய் மாற கடவுது என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. சூழ்நிலைகள் எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமாய் மாறும்படியாக ஜெபிக்கிறேன். பார்வோனின் சேனைகள் கடலின் ஆழத்தில் போட்டுருங்கப்பா. ஆமே. சாத்தானின் சேனை எல்லாம் எரியட்டும், அக்கினியை ஊத்துங்க ஏசப்பா. நன்றி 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 நன்றி. ரிப லப ரப ஷப லவ திக துரிக்கர உஷவல தரக துரிக்கரவா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. ஆவியானவரே அந்த நாள் முழுவதும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, ஏந்து கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புவீங்க. பிள்ளையுடைய தேவைகளெல்லாம் நீங்கள் சந்திங்க. கல்லூரி போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைகள் போகிற வர்ற இடம்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். வாகனத்துக்கு பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும், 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 இறங்கட்டும். இப்படி வாசனை காலில் தீபம் பாதி வெளிச்சமாய் செல்லட்டும் ஐயா. தீமை நன்மையாய் மாறட்டும், துன்பம் இன்பமாய் மாறட்டும், பலவீனம் பலவானாய் மாறட்டும். வீட்டில் சண்டை சச்சரவு எல்லாம் ஒளிந்து போகட்டும். சமாதானம், சந்தோஷம், பணம் பெருக்கெடுத்து ஓடட்டும் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.